மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்துல நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இறையருள் அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னமாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளுக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கடக லக்னக்காரர்களுக்கு லக்ன ரீதியாக, பொதுவாக லக்ன ரீதியாக சனி சனி பகவான் பாவஸ்தான அதிபதியாக இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியானதுக்கு அப்புறம் இவர் வந்து ஒரு சுபஸ்தானத்தில் போய் அமர்கிறார்.
கெட்டவன் போய் ஒரு நல்ல இடத்துல அமர்றாரு. அதுவும் வந்து குருவுடைய வீட்டுல போய் அமர்றாரு. குரு பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்தாலும் குருவுடைய வீட்டில் கால புருஷ தத்துவப்படி வாழ் பகுதியில் கஷ்டமெல்லாம் முடிஞ்சு போய் அந்த வாழ் பகுதிக்கு சனி பகவான் போவதனால் உங்க கஷ்டமெல்லாம் தலையில் இருந்து அப்படி பாதத்தை நோக்கி சென்று பாதத்தில் இருந்து பூமியில் இறங்குவது போல் உங்க கஷ்டமெல்லாம் அப்படி உச்சியிலிருந்து பாதத்துக்கு இறங்கி வந்து பூமிக்குள் இறங்கி செல்வது போல் மலை போல் இருந்த கஷ்டங்களும் பனி போல் நீங்கி இன்றைய காலகட்டத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாகவே அமையும். எந்த அளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னா தெய்வீகத்தனமாக தெய்வீகத்துடைய அருள். இது வரைக்கும் ஏதாவது கோவிலுக்கு போய் நேர்த்திக்கடன் ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அங்க போக முடியாம தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஆனா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் சனி பகவானால் உங்களுக்கு அருள் கிடைத்து நீங்க வேண்டுதலை வைத்து நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு ஒரு வேண்டுதல், அந்த வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு இந்த பெயர்ச்சி நல்ல பலனை கொடுக்கும். நீங்க ஒண்ணு பாருங்க, நீங்க ஒரு தெய்வத்துக்கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அந்த வேண்டுதலை நிறைவேற்றினால் உங்களுக்கு ஒரு நற்பலன் அமையும். அந்த வேண்டுதல் செய்ய முடியாமே தள்ளி போயிட்டு இருக்கும், அந்த நல்ல பலன் உங்களுக்கு வந்து சேராமையும் தள்ளி போயிட்டு இருக்கும். ஆனா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அந்த வேண்டுதலை நீங்க நிறைவேற்றுவீங்க, அதனால உங்களுக்கு நல்ல பலன் வந்து சேரக்கூடிய காலமாக இது அமையும். திடீர் வரவு வரக்கூடிய, திடீர் பண வரவு வரக்கூடிய காலமாக இருக்கும். வீடு வாசல், வண்டி வாகனம் வாங்கக்கூடிய காலமாக இருக்கும். என்ன கேட்டீங்கன்னா உங்க கஷ்டமெல்லாம் நீங்கி வாழ் பகுதிக்கு, காலபுருஷ தத்துவப்படி வாழ் பகுதிக்கு சனி பகவான் போவதனால் உங்க கஷ்டமெல்லாம் நீங்கி நல்ல பலனை கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கி நல்லதே நடக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லதே நடக்கும். அதெல்லாம் நீங்கி சுபதா சுப காரியங்களே நடக்கும். உங்க வீட்டுல வந்து இந்த கடக லக்னக்காரர்களுக்கு உங்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த சனி பெயர்ச்சி அமைச்சு கொடுக்கும். இடம் விட்டு இடம் மாறக்கூடியதாக இருந்தாலும் இனிமேல் ஒரே இடத்தில் இருந்து ஜீவிக்கக்கூடிய அம்சத்தை இந்த சனி பகவான் கொடுப்பார். நீங்க குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. அதை தாண்டி நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருத்தணி பக்கத்தாடி இருக்கிற பாத சனீஸ்வரர் ஆலயத்தில் பிரத்யங்கா தேவி அம்பாள் இருக்கிறாங்க. பஞ்சமுகி பிரத்யங்கா தேவி அம்பாள் இருக்கிறாங்க. அந்த அம்பாளை வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. கடக லக்னக்காரர்களுக்கு சந்திரன் சந்திரன் வந்து அப்படியே ஒரு அற்புதமான பிரத்யங்கா தேவியாக அமர்ந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க.
உங்க வாழ்க்கையில் சின்ன சின்ன தடைகளை நீக்கி உங்களை வெற்றி பாதையில் அழைத்து கொண்டு செல்வதற்கு இந்த பிரத்யங்கா தேவியுடைய பூஜை உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். Maayan Mayam சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.